Kannedhirey Thondrinal.
Sakthi,
ஆ
Yazhini madam ஃபீஸே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பதிலாக நான் பெருசாக ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆ
உனக்கு என்ன வேணும்? தயவு பண்ணி ஏதாவது பெருசாக கேளு.
நான் தெய்வமா நினைக்கிறேன் ருத்ராமா இந்த கேஸ்ல இருந்து விடுதலையானதே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பரிசு தான் சார். அந்த சந்தோஷமே என் மனசு முழுக்க நிறைஞ்சிருக்கு. எனக்கு அதுவே போதும் சார், வேற எதுவுமே வேண்டாம்.
நீ இப்படி சொன்ன நான் விட்டுருவேனா? அதெல்லாம் கிடையாது. நீ கண்டிப்பாக என்ன வேணும்னு கேட்டு தான் ஆகணும்.
ருத்ராமாவும் நீங்களும் கடைசி வரைக்கும் என் மேல இதே பாசத்தோட இருந்தா எனக்கு அதுவே போதும் சார்.
அப்படின்னா நீ எதுவும் கேட்க மாட்ட. ம்,
உங்க அன்பை தாண்டி வேற எதுவும் எனக்கு தேவைப்படல சார். பூமிநாதன் ஐயாவை சிவா சாருக்கு தெரியுமான்னு கேட்கலாமா? வேண்டாம் வேண்டாம், இப்ப எதுவும் சொல்லிக்க வேண்டாம். என்ன நடந்ததுங்கிற முழு உண்மையை பூமிநாதன் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா சொல்லிக்கலாம்.
அப்புறம்
ஆ ஒன்னும் இல்லை சார்.
ஒன்றும் இல்லைன்னா எப்படி? ஏதாவது பேசு,
என்ன சார் பேசுறது?
ஏதாவது பேசு சக்தி.
கணவன் மனைவினா எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? என்ன சார்?
உங்ககிட்டேருந்து இப்படி ஒரு சூப்பரான கேள்வி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதில் தான் கொஞ்சம் திகைச்சு போயிட்டேன். அவ்வளோதான். No, I am normal.
அப்படின்னா பதில் சொல்லுங்க சார்.
ம், கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஆணும் பெண்ணும் நிச்சயமா வேற வேற கிரகங்கள் தான். ஆனா திருமணங்கிற பந்தம் தான் அவங்கள ஒரே கிரகவாசியா மாத்துது. ஆரம்பத்திலேயே ரெண்டு பேருக்குமான வேறுபாட்டை புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து உண்மையான அன்பை செலுத்தி கடைசி வரைக்கும் தீராத காதலோட வாழணும். என்னை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவினா இப்படிதான் இருக்கணும். நான் என் மனைவிக்கு இப்படிப்பட்ட கணவனாக தான் இருப்பேன்.
Priya, இங்க வா.
அம்மா சொல்லுங்கம்மா.
அந்த அப்பா டக்கர் வேலைக்காரி சக்தி எங்க ஆள காணோம்?
சக்தி கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்கம்மா.
கோயிலுக்கு போயிருக்காளா? யார கேட்டு போனா?
ருத்ராமா கிட்ட சொல்லிட்டு தாம்மா போயிருக்காங்க.
சரி, நீ போய் ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ.
ம் சரிங்கம்மா.
ருத்ரா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு போயிருக்காளா? ஒரு வேலைக்காரி நினைச்ச நேரத்துக்கு எங்க வேணாலும் போலாம் வரலாங்கிறதெல்லாம் இந்த வீட்ல மட்டும்தான் நடக்கும். அவ அப்படி ஒரு ஜாதகத்துல பிறந்திருக்கா. எல்லாம் நம்ம நேரம். அவளை நினைச்சாலே டென்ஷன் ஆகுது.
சிவா, சிவா,
அத்த தோ வந்துட்டேன் அத்த.
என்னாச்சு அண்ணி?
ஆ ருத்ரா,
தலையை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க, என்னாச்சு?
ஆ ஒன்னும் இல்ல, லேசா தலைவலி அவ்வளவுதான்.
டேப்லெட் போட்டுக்க வேண்டியது தானே?
இல்ல, அந்த அளவுக்குலாம் பெரிய தலைவலி இல்ல. காஃபி போட சொல்லியிருக்கேன், அதை குடிச்சேன்னா சரியாயிடும்.
சரி வா சிவா, நீங்க காஃபி குடிங்க அண்ணி.
அத்த வாங்க அத்தை, கிளம்பலாம்.
நானும் சிவாவும் ஒரு மீட்டிங்க்கு கிளம்பிட்டு இருக்கோம், போயிட்டு வரோம்.
மம்மி,
என்ன அண்ணி?
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் மம்மி.
நானும் சிவாவும் ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு போயிட்டு இருக்கோம். எதுவா இருந்தாலும் ஈவினிங் பேசலாம், ஓகே?
இல்ல மம்மி, என்னாலலாம் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியாது, இப்பவே பேசணும்.
சரி சொல்லுமா, அப்படி என்ன முக்கியமான விஷயம் பேசணும்?
எனக்கு கம்பெனில முக்கியமான போஸ்ட் வேணும் மம்மி.
என்ன திடீர்னு ஏன் இப்படி கேக்குற?
நான் திடீர்னெல்லாம் கேட்கல, ரொம்ப நாளா உங்ககிட்ட கேட்க நினைச்சதுதான். நீங்க அரெஸ்ட் ஆன சமயத்துல நம்ம கம்பெனில சில பொறுப்பு கொடுத்தீங்க. இப்ப அதையெல்லாம் சிவாவும் நீங்களும் எடுத்துக்கிட்டீங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்பவே ஏமாற்றமா இருக்கு மம்மி.
அனிதா, அத்தை அன்ஃபார்ச்சுனேட்டாக அரெஸ்ட் ஆனனால டெம்பரரியாக உனக்கு இந்த பொறுப்பெல்லாம் கொடுத்தாங்க. இப்போதான் அவங்க வந்துட்டாங்கல்ல.
இல்ல சிவா, எனக்கு எதுவுமே டெம்பரரியா இருக்கக்கூடாது, எல்லாமே பெர்மனண்டா தான் இருக்கணும்.
சரி, உனக்கு என்ன போஸ்டிங் வேணும்னு எதிர்பார்க்கற?
எனக்கு நம்ம கம்பெனியோட எம்டி போஸ்ட் வேணும் மம்மி.
ஐயோ, என்ன இது? இவள மருமகளாக்கி மொத்த சொத்தையும் நாம ஆளலான்னு பார்த்தா இவ நம்ம பையன் வேலைய காலி பண்ணிருவா போல இருக்கே. எம்டி போஸ்ட் கேக்குறா.
என்ன மம்மி கேட்டதுக்கு பதில் சொல்லாம போயிட்டு இருக்கீங்க?
என்ன கேக்குறோன்னு புரிஞ்சுதான் கேக்குறியா அனிதா? எம்டி போஸ்டுக்கு யார் வேணாலும் அவ்வளோ ஈஸியா வந்துட முடியுமா? அது என்ன கிளர்க் போஸ்டிங்னு நினைச்சியா?
என்னாச்சு? எதுக்கு என் பொண்ணை நிக்க வச்சு ருத்ரமா இவ்வளவு கோவமா பேசிட்டு இருக்காங்க?
எம்டி போஸ்ட யாருக்கு வேணாலும் அவ்வளவு ஈஸியா கொடுத்துட முடியாதுன்னு எனக்கும் தெரியும் மம்மி. ஆனா நான் யாரு? The great business magnate ருத்ராவோட பொண்ணு. எனக்கு எம்டி போஸ்ட் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன மம்மி பிரச்சனை இருக்க போகுது?
அடிச்சா பாரு என் பொண்ணு ஃபர்ஸ்ட் பால்லையே சிக்ஸரு. நீ கலக்குமா, நீ கேட்டது நியாயம்தான்.
சொல்லுங்க மம்மி.
இங்க பாரு அனிதா, முக்கியமான பொறுப்பை எடுத்தோம் கவுத்தோன்னு யார் கையிலயும் கொடுத்துட முடியாது. இதையெல்லாம் நல்லா யோசனை பண்ணி தான் என்னால முடிவெடுக்க முடியும்.
இது சம்பந்தமா ஏன் விஷயத்துல யோசிச்சு முடிவெடுக்கிறதுக்கு என்ன மம்மி இருக்கு? அப்படியே முடிவெடுக்கணும்னாலும் இப்போ உடனே எடுங்க.
அனி, நீ தேவையில்லாம அத்தையை தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கிட்டு இருக்க.
நான் ஒண்ணும் மம்மிய தர்ம சங்கடத்துக்கு ஒன்னும் ஆளாக்கல சிவா. எனக்கான ரைட்ஸை தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். இதுல என்ன தப்பு இருக்கு? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன டெம்பரவரி டெம்பரவரின்னு கிண்டல் பண்றாங்க. என் ஃப்ரெண்ட் ஹாசினியோட அப்பா போன வாரம் அவரோட கம்பெனிக்கு எம்டி ஆக்கியிருக்காரு. என்ன மாதிரி நீயும் எப்போ கம்பெனிக்கு எம்டி ஆக போறேன்னு கேக்குறான். அதுக்கு என்னால பதிலே சொல்ல முடியல.
இங்க பாரு அனிதா, உன்கிட்ட சொன்னா நீ வருத்தப்படுவன்னு தான் நான் எதையும் சொல்லிக்கல. என்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போனப்ப நான் சில பொறுப்புகளை உன்கிட்ட கொடுத்திருந்தேன். அப்ப நீ என்ன பண்ண? இருபது வருஷமா நம்ம கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு இருந்த கிளைண்ட் கிட்ட சண்டை போட்டு அந்த கான்ட்ராக்டையே கேன்சல் பண்ண பாத்திருக்க. இன்னும் இந்த மாதிரி என்னென்ன வேலையெல்லாம் நீ பண்ணிருக்கன்னு நீயே யோசிச்சு பாருமா. பிசினஸ்ல எந்த விதமான பொறுப்பும் இல்லாம நீ நடந்துக்கிறியேன்னு தான் உனக்கு நான் கொடுத்த பொறுப்புகளை வாபஸ் வாங்கிக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது இப்போ உன்னை நம்பி என்னால எம்டி போஸ்டே எப்படி கொடுக்க முடியும் அனிதா?
ஆமா, அவன் என்கிட்ட ரூடா பேசினான். அந்த கோவத்துல தான் நான் கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணேன். இது தப்பா?
பிசினஸ் கான்ட்ராக்ட்ல கரெக்ட் டைமுக்கு மெட்டீரியல் கொடுக்கலன்னா கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அதுக்காக கான்ட்ராக்டையே க்ளோஸ் பண்ணிடுவியா? இந்த மாதிரி பண்ணா கம்பெனியை இழுத்து மூடிட வேண்டியதுதான்.
வேற பேச்சே வேண்டாம் மம்மி. எனக்கு எம்டி போஸ்ட் கொடுக்க முடியுமா முடியாதா?
அந்த பொறுப்புக்கு நீ வரத்துக்கு உனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் தேவை அனிதா. நான் உனக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன், கேளு.
North இந்தியாவை சேர்ந்த ஒரு வைர வியாபாரி தன்னோட ஒரே மகனை வெறும் ஏழாயிரம் ரூபாய் மட்டும் கொடுத்து கொச்சின்ல கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு, இந்த ஒரு மாசம் என் பேரை யூஸ் பண்ணாம நீ ஒரு பணக்காரங்கிறத காட்டிக்காம பொழைச்சு காட்டுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த பையனும் தான் யாருங்கிறத சொல்லிக்காம சின்ன சின்ன கடைகள்ல வேலை பார்த்து அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டல்ல சர்வரா ஜாயின் பண்ணிருக்கான். ஒரே மாசத்துல அந்த பையனோட நேர்மையும் ஒர்க் சின்சியாரிட்டியும் புடிச்சு போய் அவனை மேனேஜர் ஆக்கிட்டார் அந்த ஹோட்டல் ஓனர். சரியா முப்பத்தி ஓராவது நாள் அவனோட அப்பா பத்து பென்ஸ் கார்ல வந்து அந்த ஹோட்டல் ஓனர் கிட்ட அந்த பையன் எப்படின்னு விசாரிச்சிருக்காரு. அந்த ஓனர் அந்த பையனோட வேலைய பத்தி ஆஹா ஓஹோன்னு மெச்சிருக்காரு. எந்த கஷ்டமான சூழ்நிலையையும் சமாளிச்சு முன்னுக்கு வரக்கூடிய திறமை அந்த பையன்கிட்ட இருக்குன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவன்கிட்ட கம்பெனி பொறுப்பு மொத்தத்தையும் ஒப்படைச்சிட்டாரு. வாரிசுங்கிறதுனால ஈஸியா எந்த பொறுப்புக்கும் வந்துட முடியாது அனிதா, அத புரிஞ்சுக்க.
ஐயோ, அனுபவம் வேணுங்கிறதுக்காக நம்ம பொண்ண ஹோட்டல்ல வேலை செய்ய சொல்லிருவாங்க போல இருக்கே.
இப்ப முடிவா நீங்க என்னதான் சொல்றீங்க மம்மி?
படிப்படியா தொழில கத்துக்கணும்னு சொல்றேன். நான் அவரோட பொண்ணுங்கிறதுனால உங்க தாத்தா எனக்கு உடனே எம்டி போஸ்ட தூக்கி கொடுத்துடல. சாதாரண கிளர்க்ல ஆரம்பிச்சு படிப்படியா வேலையை கத்துக்க வச்சு அதுக்கப்புறம் தான் என்ன அந்த பொறுப்புல அவர் உட்கார வச்சாரு. இதோ சிவாவும் அப்படிதான், படிப்படியா எக்ஸ்பீரியன்ஸ வளர்த்துக்கிட்டு எம்டி ஆகி அதுக்கப்புறம் இப்ப கோ சிஇஓவா அவன் ஆயிருக்கான்.
நீங்க சொன்ன வைர வியாபாரி கதை, நம்ம தாத்தா கதை, உங்க கதை, சிவா கதை, இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லாதான் இருக்கு மம்மி. ஆனா எனக்கு சாதாரண எடுபுடி வேலை பார்த்து எம்டி அளவுக்கு உயர்ற அளவுக்குலாம் எனக்கு பொறுமை கிடையாது. ஏன்னா நான் உங்களை மாதிரி படிக்கட்டு ஏறி வர பழைய ஜெனரேஷன் கிடையாது. எக்ஸ்கலேட்ல லிஃப்ட் ஆகுற நியூ ஜெனரேஷன். என் மேல நம்பிக்கை வச்சு எம்டி போஸ்ட கொடுங்க மம்மி, நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்.
ஆ ருத்ரா, அனிதா தான் அந்த எம்டி போஸ்ட கொடுங்க, நான் ப்ரூஃப் பண்ணி காட்டுறேன்னு சொல்றாளே, அத கொடுத்துதான் பார்க்கலாமே.
எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு இருக்கா, நீ போலாமா சிவா?
போலாம் அத்தை.
மம்மி.
ஐயா ஐயா ஐயா, இப்ப எதுக்கு எழுந்து நடக்கிறீங்க?
ஆ,
சேர்லயே உட்கார்ந்திருக்க வேண்டியது தானே?
ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற வரைக்கும் பெட்லேயே படுத்து கிடந்தேன். சரி, இப்போ டிஸ்சார்ஜ் ஆகி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரே இடத்துல உட்காந்துருக்கணும்னா எப்படி சக்தி? ஆ, அதான் எனக்கு சரியாயிருச்சுல்ல.
வலியே இல்லைங்கிற அளவுக்கு நீங்க இன்னும் முழுசா குணம் ஆகலைங்க ஐயா.
வலியெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைம்மா. அதனால கொஞ்சம் அப்படி இப்படி நடந்தா ரிலாக்ஸாக இருக்கும்.
இந்தாங்க ஐயா, இந்த ஜூஸை குடிங்க.
ருத்ரா எப்படி இருக்கா சக்தி? பிஸ்னஸ்ல பரபரப்பா ஓட ஆரம்பிச்சிட்டாளா?
ஆமாங்க ஐயா. ஆ ஐயா,
ம், சொல்லு சக்தி.
இல்ல உங்க கல்யாண நாள் அன்னைக்கு ருத்ராமா உங்களுக்கு வாட்ச் பரிசா கொடுத்து நீங்க அவங்க வாழ்க்கையில வந்தது பாக்கியம்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் ருத்ராமாவும் சந்தோஷமா தான் வாழ்ந்திருக்கீங்க. அப்புறம் எப்படிங்க ஐயா உங்களுக்குள்ள பிரிவு வந்துச்சு? சொல்லுங்க ஐயா.
சந்தோஷமா போயிட்டு இருந்த எங்க வாழ்க்கையில ருத்ராவோட நெருங்கிய தோழி அபர்ணா அவ வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனையோட எங்க வீட்டுக்கு வந்தா.
அபர்ணா, உன் வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியல.
எல்லாம் என் தலையெழுத்து ருத்ரா. பிசினஸ் மொத்தமும் லாஸ் ஆகி மொத்த சொத்தும் கைவிட்டு போனதுக்கும் அதை தாங்கிக்க முடியாம அப்பா தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கும் என் கெட்ட நேரம் தான் காரணம். நான் ஒரு ராசி இல்லாதவ ருத்ரா. நான் பிறந்திருக்கவே கூடாது.
அபர்ணா, ஏன் இப்படியெல்லாம் சொல்ற? நான் காலேஜ் படிக்கிறப்ப உன்னை என் பெஸ்ட் ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டதுக்கு காரணமே உன்னோட பாசிட்டிவிட்டி தான். நீ என் பக்கத்துல இருந்தா எனக்கு அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அப்படிப்பட்ட நீ உன்னை தாழ்த்திக்கிட்டு பேசலாமா?
என் வாழ்க்கையில எல்லாமே கைவிட்டு போனதுக்கு அப்புறமும் என்னால எப்படி பாசிட்டிவா யோசிக்க முடியும் ருத்ரா? சொத்தெல்லாம் என்னை விட்டு போயிருச்சு. ஆனா அதை விட தனியாள என்ன வளர்த்த என் அப்பா, அவரோட தற்கொலை என்னால தாங்கிக்க முடியல ருத்ரா.
அங்கிளுக்கு பிசினஸ்ல இவ்ளோ பெரிய லாஸ் ஏற்பட்டிருக்கு. ஆனா அவர் அது சம்பந்தமா என்கிட்ட எதுவுமே சொல்லல. நீயாவது என்கிட்ட சொல்லியிருந்தா என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணிருப்பேன்ல.
பிசினஸ் இவ்ளோ பெரிய லாஸ்ல போயிட்டு இருக்குன்னு எனக்கே தெரியாது ருத்ரா. அப்பா சூசைட் பண்ணிக்கிறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி தான் நாம சாதாரண வாழ்க்கைக்கு பழகிக்கணும் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட விளக்கமா சொன்னாரு. சொத்தெல்லாம் நம்மளை விட்டு போனாலும் பரவாயில்லப்பா, எனக்கு நீங்க மட்டும் போதும்னு ஆறுதல் சொல்லி அவர் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டேன். ஈசிஆர்ல இருக்கிற எங்க ப்ராப்பர்ட்டியை வித்து கடனை அடைக்கிறது சம்பந்தமா ஒரு பார்ட்டிய பாத்துட்டு வர சொல்லி என்ன அப்பா அனுப்பி வச்சாரு. அங்க போயிட்டு வந்து பார்த்தப்போ அப்பா போனமா ஃபேன்ல தொங்கிக்கிட்டு இருந்தாரு.
அபர்ணா, அங்கிளோட மரணம் உனக்கு மிகப்பெரிய இழப்பு தான். இருந்தாலும் மன தைரியத்தோட நீ இதை கடந்து வந்துதான் ஆகணும்.
இனிமே நான் யாருக்காக வாழணும்? எனக்குன்னு யாரு இருக்காங்க?
என்ன நீ என்கிட்டயே இப்படி சொல்லிட்டு இருக்க? நான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அபர்ணா. உனக்கு நான் இருக்கேன். நான் உன் கூட கடைசி வரைக்கும் எப்பவுமே இருப்பேன். அழாத. இங்க பாரு, அங்கிள் இருந்திருந்தா உனக்கு என்னெல்லாம் பண்ணுவாரோ அதெல்லாம் நான் உனக்கு பண்றேன். நீ தைரியமா இரு, சரியா?
Thanks Rudra.
It's all right. பழைய அபர்ணாவா கான்ஃபிடென்ட்டா இரு. என்னால அங்கிளை உனக்கு மீட்டு கொடுக்க முடியாது, ஆனா உன் சொத்துக்களை என்னால மீட்டு கொடுக்க முடியும். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நீ ஏன் எனக்காக இவ்ளோ சிரமம் எடுக்கணும்? நீ சொன்னதே போதும் ருத்ரா.
அதெல்லாம் எனக்கு எந்த சிரமமும் கிடையாது. நீ சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அதான் முக்கியம். இந்த சூழ்நிலையில நீ உங்க வீட்ல தங்க வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு நீ என் கூட இங்கேயே தங்கிடு.
ஐயோ வேண்டாம் ருத்ரா, என்னால உங்க பிரைவசி பாதிக்க வேண்டாம். நான் எப்பவும் போல என் வீட்லயே இருந்துக்கிறேன்.
இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல நீ தனியா இருக்கிறது சரியா இருக்காது. நீ இங்கேயே இரு, அதனால எங்களோட எந்த பிரைவசியும் பாதிக்காது.
அபர்ணா, ருத்ரா சொல்றதும் சரிதாம்மா. நீ உன் வீட்டுக்கு போனாலும் உன் அப்பா ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும். நீ கொஞ்ச நாள் இங்க இருந்தா உன் மனசுக்கும் ஆறுதலா இருக்கும்ல.
சரியா சொன்னீங்க ரத்னம்.
ஆ அம்மா.
அபர்ணா நம்ம வீட்ல இருக்கிற வரைக்கும் அவ எங்க வெளியில போகணும்னாலும் நீ தான் அவளை சேஃபா வெளியில கூட்டிட்டு போயிட்டு வரணும், சரியா?
சரிங்கம்மா.
நீ வா அபர்ணா.
அபர்ணாவுக்கு நீங்களும் ருத்ராமாவும் உங்க வீட்லயே அடைக்கலம் கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் என்னங்கய்யா நடந்துச்சு?
பிசினஸ்ல ஏற்பட்ட லாஸால அபர்ணாக்கு கோடிக்கணக்கில் கடன் இருந்தது. அவங்களுக்கு பணம் கொடுத்த சில பேர் அந்த பணத்தை வசூல் பண்ணி கொடுக்க சொல்லி கோர்ட்டுக்கு போனதுனால அவளோட பல ப்ராப்பர்ட்டிஸை கோர்ட் ஜப்தி பண்ணிடுச்சு. அவளோட சொத்தையெல்லாம் மீட்டு கொடுக்குறேன்னு ருத்ரா வாக்கு கொடுத்த மாதிரியே கடன் கொடுத்தவங்கள நேர்ல பார்த்து பேசி அவங்க கொடுத்த கேஸையெல்லாம் வாபஸ் வாங்க வச்சு அவ ப்ராப்பர்ட்டிஸை மீட்டு கொடுத்தோம். அப்படி இருந்தும் இன்னும் பல பேர் அவங்க அப்பாவுக்கு கடன் கொடுத்ததுக்கான ஆதாரத்தோட வந்து பணத்தை திருப்பி கேட்டு அபர்ணாவுக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க பணத்தை திருப்பி கொடுப்போம்னு சொல்லி நானும் ருத்ராவும் சமாதானம் பண்ணி அனுப்புறதே எங்களோட ரெகுலரான வேலையா போச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு முக்கியமான மீட்டிங்காக ருத்ரா அவசரமா மும்பை போக வேண்டியிருந்துச்சு.
ஆ, ஊர் வந்துருச்சு, இறங்கலாமா?
No no.
இப்ப ஊர் வந்துருச்சு, இறங்கலாமா?
No no.
கூ சுக்கு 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 சுக்கு. ஓ, இப்ப ஊர் வந்துருச்சு, இறங்கலாமா?
No no.
கூ சுக்கு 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 புக்கு சுக்கு புக்கு சுக்கு புக்கு சுக்கு புக்கு சுக்கு புக்கு சுக்கு புக்கு கூ சுக்கு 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 சுக்கு. ஓ, இப்ப ஊர் வந்துருச்சு, இறங்கலாமா?
No no.
என்ன என்ன விளையாட்டு முடியலையா?
நோ மம்மி, ஜாலியா இருக்கு.
உனக்கு இப்படியே விளையாடிட்டு இருந்தா ஜாலியா தான் இருக்கும். ஸ்கூலுக்கு யாரு போவாங்க? கீழே இறங்கு.
பாத்து பாத்துரா குட்டி. ஆ ம்
வா. வர வர ஓவர் குறும்பாயிடுச்சு உனக்கு.
அனிதா ரத்தனம் கூட நல்ல அட்டாச்மெண்டா இருக்காளே.
ஆமா அபர்ணா, பிறந்ததுல இருந்தே இவ அவரை பார்த்துட்டு தானே இருக்கா. அதனால எப்பவும் அவர்கிட்ட ஒட்டிக்குவா. எங்களை விட ரத்னம் மேலதான் இவ ரொம்ப பிரியமா இருப்பா. அபர்ணா, ஆல்மோஸ்ட் உன்னோட கடன் பிரச்சனையெல்லாம் பேசி சால்வ் பண்ணியாச்சு. இன்னும் வேற யாராவது கடன் கொடுத்துருக்கேன்னு வந்தாலும் பேசி நாம அதை சரி பண்ணிடலாம். நீ எதுக்கும் வரி பண்ணிக்காத.
நான் உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சிரமத்தை கொடுக்கறேன் ருத்ரா.
அதெல்லாம் எதுவும் கிடையாது. உன் கடன் பிரச்சனை முழுசா முடிஞ்சு நீ சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் என்னோட நோக்கம். அதனால நீ எங்களுக்கு சிரமம் கொடுக்கற அப்படி இப்படின்னெல்லாம் ஃபீல் பண்ணாத.
ம் சரி,
எனக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
நல்லபடியா போயிட்டு வா ருத்ரா.
சரிங்க, நான் கிளம்பட்டுமா?
சரி ருத்ரா, பத்திரமா போயிட்டு வா.
அனிமா, போயிட்டு வரட்டா?
பாய் மம்மி. வரப்ப பெரிய பாம்பே சாக்லேட் வாங்கிட்டு வாங்க மம்மி.
ம்,
ஆ
அந்த சைஸ்ல பத்து சாக்லேட் மம்மி உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன், ஓகேவா?
Okay mummy.
சரி ரத்னம், போலாமா?
ஆ சரிங்கம்மா.
போயிட்டு வரேன்.
ம் போயிட்டு வா ருத்ரா.
போயிட்டு வரேங்க.
ஆ ஆ, Anitha குட்டி, ஸ்கூலுக்கு போலாமா? வாங்க போலாம். ஆ அபர்ணா, நீ வீட்லயே இரு, நான் ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
எனக்கும் என் வீட்டை போய் பார்க்கணும் போல இருக்கு. நானும் உங்க கூடவே வரேன். பாப்பாவை ஸ்கூல்ல விட்டுட்டு அப்படியே அங்க போய் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடலாமே.
ஓகே அபர்ணா, வாங்க போலாம். ஆ வாங்க போலாம். ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டல்ல?